Welcome viewers. இன்னைக்கு நம்ம லக்ஸுரி சாரீஸ் பார்க்க போகிறோம். அப்புறம் பிளைன் கலர் ஒன்று பார்க்க போகிறோம். ரெண்டு ரேஞ்சஸில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து 700 நம்மளோட லக்ஸுரி ரெகுலர் லக்ஸுரி சாரீஸை ரொம்ப ஒரு டிமாண்டான சாரீஸ், கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதை வந்து வீடியோவில் கொடுத்துடலான்னு கொண்டு வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் சாரீ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு red colour matte look saree. அதுக்கு ஒரு டார்க் க்ரீன் கலர், நல்ல ஒரு dark bottle green colour combination, contrast pallu and blouse. இதில் பட்டு பார்டர் வரும். சாரியோட full view, equal size border ரெண்டு சைடுமே வந்திருக்கு. இந்த பாருங்க, ஒரு ஃபேன்சி டைப்ல புட்டா டிசைன்ஸ் வந்திருக்கு. சாரி ரொம்ப ஷைனிங்கா இருக்கும். அடுத்து ஒரு சாண்டல்வுட் கலர், அழகா இருக்கு கலரு, ஒரு கிரீம் கலர் மாதிரி இருக்கும். அதுக்கு மெஜந்தா பிங்க் ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த வயலட் வந்து பட்டு பார்டர் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் எல்லாமே ராயல் கலர்ஸ். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு மஸ்டர்ட் மாதிரியே இது ஒரு அழகான கலர். இதுதான் சாண்டல்வுட் கலர். கான்ட்ராஸ்ட் பாத்தீங்கன்னா டார்க் கிரீன் கலர். பல்லு டிசைன் பாருங்க, ரொம்ப சூப்பரா பண்ணிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். கொஞ்சம் ஷேடு வந்து டிஃப்ரெண்டா இருக்கும், அதுக்காக தான் போட்டோஸ் இருக்கு. ஸோ போட்டோஸ்ல வச்சு நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அடுத்து இது வந்து ஒரு கிரீன் மிக்ஸ் மஸ்டர்ட், அதுல வர டபுள் கலரு, அதுக்கு ஒரு dark green colour combination, contrast pallu and blouse. Copper zari use பண்ணி டிசைன் பண்ணிருக்காங்க. இந்த டிசைனே ஒரு மாதிரி ஷைனிங்கா இருக்கும். அடுத்து ஒரு பிரவுன் கலர், பிரவுன் கலருக்கு கிரீன் கலர் காம்பினேஷன். எல்லாமே இங்கிலீஷ் ஷேட் கலர், ரொம்ப ராயலா இருக்கு. சாரியோட ஃபுல் வியூ இது பாருங்க. இந்த காப்பர் ஜரி ரொம்ப அழகா இருக்கும் இந்த டார்க் கலருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். எல்லா சாரீஸ்க்குமே கிரீன் கலர் காம்பினேஷன் தான். அடுத்து உங்களோட பார்டர்ட் லக்ஸுரி சாரீஸ். ஃபர்ஸ்ட் ஒரு கிரீன் கலர், கிரீன் மஸ்டர்ட், அதுக்கு டார்க் பர்பிள் கலர் காம்பினேஷன். இந்த கலர் காம்பினேஷன் அதிகமாக ரெக்வஸ்ட்ல வரும். ஈக்குவல் சைஸ் பார்டர், நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் பார்டர் வந்திருக்கு, பைப்பிங் பார்டரும் வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் பிளைனா வரும், பார்டர் வரும். காப்பர் ஜரி யூஸ் பண்ணி சாரி ஃபுல்லா டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. எல்லா சாரீஸ்க்குமே போட்டோஸ் இருக்கு, நீங்க போட்டோஸ் கேளுங்க, நான் ஷேர் பண்றேன். அடுத்து ஒரு மஸ்டர்ட் எல்லோ, சூப்பரா இருக்கு கலரு, மேட் லுக்ல இருக்கு, அழகான காம்பினேஷன். அந்த ப்ளூ ரொம்ப சூப்பரா இருக்கு. ஒரு சைடு பெரிய பார்டர், இந்த பார்டரும் கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்து அதுல டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். ஒரு ஃபிளவர் பேட்டர்ன்ல புட்டா டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க. அடுத்து ஒரு கோல்டு வார்ப்ல கிரீன் கலர், சூப்பரா இருக்கு, லைம் கிரீன். கான்ட்ராஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு பட்டு pink colour combination, contrast pallu and blouse. Pallu design நல்ல ஒரு silk saree டைப்புக்கு வர மாதிரி வரும். ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டர் வரும். பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட் மெஜந்தா கலர்ல கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க.
அடுத்து ஒரு மஸ்டர்ட் கிரீன், மஸ்டர்ட் கிரீனுக்கு dark bottle green colour combination. சாரியோட ஃபுல் வியூ நல்ல ஷைனிங்கா இருக்கு சாரி. பார்டர் பாருங்க, கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர். ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு சின்ன border. Contrast pallu and blouse. Pallu எல்லாமே சில்க் சாரிக்கு வர மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ராயலா இருக்கும். தானா வார்ப்பு. இதெல்லாமே Dry Wash தான் பண்ணணும், நார்மல் வாஷ் பண்ண முடியாது. அடுத்து ஒரு கிரீன் கலர், இதுக்கு வார்ப்பு வந்து கோல்டு கலர், அந்த மஸ்டர்ட் கலர், அதுக்கு மெஜந்தா பிங்க்ல பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து இது ஒரு ராயல் கலர் கிரீன் ஷேடு, ரொம்ப ஒரு வெல்வெட் சாரி மாதிரி வந்திருக்கு. டார்க் பிங்க் கலர், அதுவும் ஒரு டபுள் கலர், சூப்பரா இருக்கு. Contrast pallu and blouse. Violet dark purple colour மாதிரி பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த தீபம் டிசைன் போட்டா ரொம்ப அழகா இருந்திருக்கு. அடுத்து கிரீன் கலர், இது ஒரு லைம் கிரீன் கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பிங்க் கலர் லைட் ஷேடு. ஒரு சைடு ஒரு மீடியம் சைஸ் பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர் வரும். Dark pink colour combination, contrast pallu and blouse. Sarees colour பார்த்தீங்கன்னா பட்டு சாரீஸ்க்கு எப்படி வருமோ அதே மாதிரி தான் வரும். ஷைனிங்காக இருக்கும் மெட்டீரியல். ப்ளஸ் வந்து அடிக்கிற மாதிரியான கலர் எதுவுமே இல்லை. அடுத்து ஒரு மெஜந்தா பிங்க், இது ஒரு லாவெண்டர் ஷேடு கொடுக்கும். அதுக்கு ரெக்ஸானா கிரீன் கலர் காம்பினேஷன் பாருங்க. கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணியிருக்காங்க. பைப்பிங் பார்டர் வரும். ஒரு சைடு மீடியம் சைஸ் பார்டர், ஒரு சைடு சின்ன border. Contrast pallu and blouse. அடுத்து ஒரு மஸ்டர்ட் எல்லோ, மாம்பழ கலர் மாதிரி வந்திருக்கு. அதுக்கு ஒரு forest green colour combination. Contrast pallu and blouse, plain blouse வரும், பார்டர் வரும். கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பைப்பிங் பார்டர், டார்க் பாட்டில் கிரீன்ல டிசைன் பண்ணியிருக்காங்க. Equal size border. சாரியோட டிசைன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா புட்டா டிசைன் நிறைய ஃபில்லிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து ஒரு கிரே கலர், கிரே கலருக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இது ஒரு அழகான காம்பினேஷன். ஒரு சைடு மீடியம் சைஸ் பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர் வரும். Contrast pallu and blouse. Pallu design ரொம்ப ரிச்சா இருக்கும். அடுத்து எல்லோ கலர், சூப்பரா இருக்கு கலரு. மேட் லுக்ல இருக்கும், பளிச்சுன்னு இருக்காது, ஒரு ராயல் லுக்ல இருக்கு. Pink colour combination, contrast pallu and blouse. Equal size border, contrast கலர்ல டிசைன் பண்ணியிருக்காங்க. காப்பர் சரி யூஸ் பண்ணி புட்டா டிசைன்ஸ் டிசைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து pink colour matte look saree, அதுக்கு அழகான கிரீன் காம்பினேஷன், சூப்பர் காம்பினேஷன் ரெண்டும். சாரியோட ஃபுல் வியூ டார்க் பாட்டில் கிரீன்ல பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே டிசைன்டு பார்டர் தான். Contrast pallu and plain blouse border வந்திருக்கு.
அடுத்து இது ஒரு சூப்பர் காம்பினேஷன், கிரீனுக்கு கிரீன், சூப்பராக இருக்குது சாரி. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட் கிரீன்ல பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டர் வருது. Contrast pallu and blouse, super colour combination. அடுத்து royal blue colour. Royal blue கலருக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு ஷைனிங் சாரி. சாரியோட ஃபுல் வியூ சூப்பராக இருக்குது. ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டர் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இந்த டார்க் கலருக்கு நல்ல ஒரு காப்பர் சரி அழகாக எடுத்து கொடுக்கும். அடுத்து பிங்க் கலர். பிங்க் கலருக்கு ரெக்ஸோனா கிரீன் கலர் காம்பினேஷன். இது ஒரு அழகான கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் வந்திருக்கு. ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். எல்லாமே டானா வரப்பு, ஷைனிங்காக இருக்கும் மெட்டீரியல். ட்ரை வாஷ் தான் பண்ணணும். சாரியோட ரேட்டு வந்து வீடியோக்கு மேலேயே மென்ஷன் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வாட்ஸ்அப் நம்பரும் மென்ஷன் பண்ணியிருக்கோம். அடுத்து இது ஒரு பிரிக் கலர், ரொம்ப அழகா இருக்கு. பிரவுன் கலர் மாதிரி வந்திருக்கு. மெஜந்தா பிங்க் காம்பினேஷன். சாரியோட full view, contrast pallu and blouse. Border saree ஒரு side, sorry equal size border ரெண்டு சைடுமே வரும். அடுத்து லக்ஸுரி ஆன்லேயே இந்த மாதிரி ஃபேன்சி கலெக்ஷனும் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாக ஒரே கலர் வரும், கான்ட்ராஸ்ட் வராது. அழகா இருக்கும். மெட்டீரியல் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டா இருக்கும். நமக்கு கட்டுறதுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரியான மெட்டீரியல். சூப்பரா இருக்கு. Fancy type saree. Border பாருங்க, காப்பர் சரியில ஒர்க் பண்ணிருக்காங்க. எவ்வளவு அழகா இந்த கலருக்கு தெரியுது. சாரியோட ஃபுல் வியூ. பிளவுஸும் அட்டாச்சு தான். சேம் பிளவுஸ் சேம் கலர்லயே வரும். இந்த சாரீஸ் நிறைய கேட்குறீங்க, ஆனால் சோல்டு சொல்லியிருக்கேன். இப்போ வந்திருக்கு. பிடிச்சதை புக் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா லிமிட்டடாக இருக்கு. இது ஒரு வயலட் கலர், காப்பர் சரி, சூப்பராக இருக்கு. இது எல்லா சாரீஸ்க்குமே ஃபோட்டோஸ் இருக்கு. பல்லு டிசைன் பாருங்க, ரொம்ப ஒரு ஃபேன்சியாக அழகா இருக்கு. சாரியோட ஃபுல் வியூ. பிளவுஸும் அட்டாச்சு தான், சேம் கலர்லேயே வரும். பாக்ஸ் டிசைன்ல காப்பர் சரி பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே பிரிண்ட் இல்லை, எல்லாமே டிசைன் வந்து இன்பில்டாவே வருது. அடுத்து டார்க் காஃபி ப்ரௌன் கலர், சூப்பராக இருக்கு இந்த காப்பர் சரிக்கு. சாரியோட full view, blouse and pallu. இது டானா வரப்பில்லை, இது நார்மல் வாஷ் பண்ணலாம், ஒன்றும் ஆகாது. மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும், லைட் வெயிட். அடுத்து இது ஒரு டபுள் கிரீன் கலர், சூப்பராக இருக்கு, அழகா இருக்கு. சாரியோட ஃபுல் வியூ டிசைன் பாருங்க, அழகான ஒரு flower pattern. Blouse attached, plain colour. அடுத்து பிளாக் கலர்லயும் இந்த தடவை சாரீஸ் கொண்டு வந்திருக்கோம். பிளாக் கலரும் கேட்குறாங்க. காப்பர் சரி பாருங்க, அந்த பிளாக் கலருக்கு ரொம்ப சூப்பராக இருக்கு. ஃப்ளவர் பேட்டர்ன்ல புட்டா டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க, அழகா இருக்கும். பல்லு கான்ட்ராஸ்ட் சாரி சேம் கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸ். இதுக்கு நம்ம வந்து ஆரி பிளவுஸும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கான்ட்ராஸ்ட் பிளவுஸும் விருப்பப்பட்ட மேட்ச் பண்ணிக்கலாம்.
அடுத்து டார்க் பாட்டில் கிரீன். ஷேட்லாம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அழகான ஷைனிங்கான சாரீ. சாரியோட பல்லு அண்ட் பிளவுஸ் இருக்கு. அடுத்து ஒரு கிரீன் கலர். இது ஒரு கிரீன். எல்லாமே இங்கிலீஷ் ஷேடு. சாரியோட full view, copper zari box design, இன்னொன்று ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன். ரெண்டு பேட்டர்ன் தான் இருக்கு, கலர்ஸ் மட்டும் இருக்கு. சாரியோட ஃபுல் வியூ, பிளவுஸும் இருக்கு.